Please subscribe Sadhguru Sai Creations.
எதற்காக இந்த ஸ்ட்ரோக் வருது? ஒருவேளை நமக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தால் ஸ்ட்ரோக் வர மாதிரியான ஒரு நிலை வருமா அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். கிரேனியல் ப்ரெஷர் அதிகமாகறதுனால ரத்த நாளங்களில் வெடிப்பு ஏற்படுறதுக்கு, ரத்த கசிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த மாதிரியான உணவுகள் எடுத்தால் எனக்கு ஸ்ட்ரோக் வராமல் நான் என்னை பாதுகாத்து கொள்ள முடியும்? இந்த மூன்று காய்கறிகளும் நம்ம உடலில் பக்கவாதம் வராமல், இன்டர்னல் ஆர்கன்ஸில் ப்ளீடிங் எதுவும் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப சிறந்தது. மூளை தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த ஸ்ட்ரோக் மாதிரி பக்கவாதம் தொடர்பான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே முக்கியமாக சரியாக தூக்கம் இல்லாதவர்களுக்கு நிறைய வருதுன்னு சொல்லலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடலில் பக்கவாதம், இந்த ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்ட்ரோக் வருவதற்கு என்னென்ன காரணங்கள், எதற்காக இந்த ஸ்ட்ரோக் வருது? ஒருவேளை நமக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தால் ஸ்ட்ரோக் வர மாதிரியான ஒரு நிலை வருமா அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருவேளை நமக்கு வந்து ஸ்ட்ரோக் வரப்போகுதுன்னா சடனாக தான் நமக்கு வருது. திடீர்னு வந்து உடலில் ஒரு பக்கம் செயலிழக்கிற மாதிரியான ஒரு நிலை ஏற்படுது. ஆனால் இதற்கான சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் நம்ம பாடி வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே, ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இல்லை 2 வருடத்துக்கு முன்னாடியோ நமக்கு வந்து அறிவுறுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம வந்து அதை அலட்சியப்படுத்துகிறோம் இல்லைங்களா? ஸோ இது வந்து சும்மா ஒன்றும் இல்லை, ஏதாவது சாதாரண ஒரு அஜீரணமாக இருக்கும், இல்லை வெயிலில் போயிட்டு வந்ததாலும் அந்த தலைவலியாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளுடைய குறிகுணங்களை அலட்சியப்படுத்துறதுனால பிற்காலத்தில் நமக்கு இந்த பக்கவாதம், அதாவது உடலோட ஏதாவது ஒரு பகுதி செயலிழந்து போகிற மாதிரியான ஒரு நிலை இருக்குது. பொதுவாக பார்த்தோம்னா ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். அதிகமாக வெயில் காலங்களில் இதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வெயில் ரொம்ப இருக்கும்போது வெயிலில் ரொம்ப நேரம் போயிட்டு வர்றது, ஒரு 50-60 வயதை கடந்த நபர்கள், அதிகமாக பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க வெயிலில் போகிறது, இந்த மாதிரியான நபர்கள் வெயில் அதிகமாக போயிட்டு வர்றதுனால சடனாக வந்து ஸ்ட்ரோக் வர்றதை நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி யார் யாருக்கெல்லாம் இந்த பக்கவாதம் வருவதற்கான ஒரு சாத்தியம் இருக்குது, யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக ஏதாவது ஒரு மெடிசன் நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வரோன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து ஒரு பெயின் கில்லர் எடுக்கிறோம், இல்லை ஸ்டீராய்டு எடுக்கிறோம், மசில்ஸ்க்கான பெயின் இருக்கா, இல்லை ஹெட்டேக் இருக்குது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு வலிக்காக நம்ம தொடர்ந்து மருந்துகள் எடுக்கிறதுனால அந்த ஸ்டீராய்ட்ஸ் அதிகமாக உள்ளே போகும்போது நரம்புகளில் அதிக பாதிப்பு ஏற்படுது. அடுத்து நமக்கு வந்து தலையில் ஏதாவது ஹெமரேஜ் ஆகிருக்கும், அடிபட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கீழே விழுந்துட்டோம், இல்லை ரொம்ப நாளுக்கு முன்னாடி எனக்கு தலையில் அடிபட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் தலையில் ரத்தக்கட்டு ஏற்படுது, ஹெமரேஜ் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அந்த ரத்தக்கட்டு நாளடைவில் என்ன ஆகுதுன்னா ஸ்ட்ரோக் வர வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்ததாக பிளட் ப்ரெஷர் இருக்கக்கூடிய நபர்கள். பிளட் ப்ரெஷர் எனக்கு எப்பொழுதுமே 160க்கு மேலே தாங்க இருக்குது, 160 100 இதை தாண்டி தான் இருக்குன்றவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பிளட் ப்ரெஷர் என்ன ஆகும்னா சடனாக நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய வெசல்ஸை வந்து பிளட் வந்து லீக்கேஜ் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் தான் அன்கான்ஷியஸ் ஆகிட்டு உள்ளே வந்து இன்ட்ராக்ரேனியலில் டேமேஜ் ஆகும்போது ப்ளீடிங் எக்ஸஸ் ஆக ஆரம்பிக்குது. இந்த கண்டிஷனில் தான் கோமா ஸ்டேஜுக்கு போகிறதோ இல்லை பல நாட்களாக இருந்து இது உள்ளேயே ப்ளீடிங் ஆகிட்டு அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணி ஸோ கோமாவில் இருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு தீவிர நிலைக்கு நமக்கு கொடுக்குது. அப்போது பேசிக்காக நம்ம எதில் கவனம் செலுத்தணும் அப்படின்னா பிளட் ப்ரெஷர். பிளட் ப்ரெஷர் நமக்கு அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கணும். ஒருவேளை நமக்கு அதிகமான பிளட் ப்ரெஷர் இருக்க இருக்க என்ன ஆகும்னா இந்த மாதிரி கிரேனியல் ப்ரெஷர் அதிகமாகறதுனால ரத்த நாளங்களில் வெடிப்பு ஏற்படுறதுக்கு, ரத்த கசிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தலையில் எப்போவாவது அடிபடுதா இல்லை இந்த மாதிரி பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கா, உடனடியாக அது என்னன்றது ஒரு ஸ்கேன் பார்க்குறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி இது ஹெரிடிட்டியாக வருமான்ட்டு சிலர் என்கிட்ட கேட்டீங்க. ஹெரிடிட்டியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு, ஆனால் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம எப்பொழுதுமே இதற்காக கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த மாதிரியான உணவுகள் எடுத்தால் எனக்கு ஸ்ட்ரோக் வராமல் நான் என்னை பாதுகாத்து கொள்ள முடியும்? உணவில் அதிகமான நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா முக்கியமாக நம்மளுடைய உணவில் அதிகமான நார்ச்சத்து, ஃபைபர் கண்டென்ட். ஏன்னா இந்த ஃபைபர் தான் என்ன பண்ணும், நம்ம பாடியில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எங்கேயும் போய் படியாமல் பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் நம்ம பிரெயின்லேயும் வந்து ரத்த நாளங்களில் எதுவும் படியாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். இதில் முக்கியமாக காய்கறிகள் தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காய்கறிகளில் நம்ம வந்து பார்த்தோம்னா நிறைய நமக்கு வந்து நார்ச்சத்துக்கள் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றது, காய்கறிகள் சாப்பிட்றதே குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்லலாம். அதுவும் முக்கியமாக நம்மளுடைய நாட்டு காய்கறிகள், அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா கத்திரிக்காய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. கத்திரிக்காயை பார்த்தாலே நம்ம எனக்கு அலர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இந்த நாட்டு கத்திரிக்காய் வாரத்தில் 2-3 நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம ரத்தத்தில் எந்த டாக்ஸின்ஸும் இல்லாமல் முக்கியமாக கழிவுகள் முற்றிலுமாக வெளியேற்றப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதயத்திற்கு மட்டும் இல்லை, நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், இன்டர்னல் ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து டேமேஜ் இல்லாமல் இருக்கணும்னா கத்திரிக்காய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக நம்ம எடுக்கக்கூடிய காய் என்னென்னா கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காயில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. இந்த கொத்தவரங்காயை எடுக்கும் போது நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இதனுடைய துவர்ப்பு சக்தி என்ன பண்ணுன்னா பிளட் பியூரிஃபையரை ஆக்ட் பண்ணுது. நம்ம பாடியில் முக்கியமாக ஹார்ட் மற்றும் பிரெயின் இதில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு கொத்தவரங்காய் ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் நாளடைவில் நம்ம மறந்துட்டே வந்துட்டோம். அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா சுரக்காய். சுரக்காய் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, இதனால தான் ஸ்ட்ரோக் வரவே செய்யுது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த சுரக்காயை உணவில் நிறைய சேர்த்துக்கணும். இந்த உணவில் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை இதனோட சிறுபருப்பு சேர்த்து கூட்டு மாதிரி வாரத்தில் 2-3 நாட்கள் இதை சாப்பிட்லாம். இல்லையா ஏதாவது ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் நல்லா ஜூஸ் போட்டு கொஞ்சமாக இந்துப்பு மிளகு சேர்த்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிச்சிட்டே வரலாம். இந்த 3 காய்கறிகளும் நம்ம உடலில் பக்கவாதம் வராமல் இன்டர்னல் ஆர்கன்ஸில் ப்ளீடிங் எதுவும் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி கீரை வகைகளும் எடுத்துக்கலாம். நிறைய கீரைகள் இருக்குது. எதுதான் நான் எடுக்கிறது அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக கீரைகள் அப்படின்னாலே நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது தான். அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம உடலுக்கு தினமும் ஏதாவது ஒரு கீரையை நம்ம கவனம் செலுத்தி எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா லட்சக்கட்டை கீரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது மெயினாக வந்து பார்த்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய வலியை குறைப்பதற்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுது அப்படின்னு சொல்லலாம். மூளையில் இருக்கக்கூடிய இரத்த கசிவு ஏதாவது இருந்தாலும், நம்மளுடைய ஆர்ட்ரிஸில் ஏதாவது கழிவுகளின் தேக்கம் இருந்தாலும் இதை அகற்றுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைலை நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா தூக்கமின்மை. நிறைய பேர் நம்ம இரவு நேரத்தில் தூக்கத்தை தொலைச்சிட்டு இதனால் பல நோய்கள் இன்றைக்கி நமக்கு வந்துட்டுருக்கு. தூக்கமின்மை தான் இந்த ஸ்ட்ரோக் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம். இன்றைக்கி இருதயம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், மூளை தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த ஸ்ட்ரோக் மாதிரி பக்கவாதம் தொடர்பான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே முக்கியமாக சரியாக தூக்கம் இல்லாதவர்களுக்கு நிறைய வருதுன்னு சொல்லலாம். ஸோ தூக்கம் இல்லைனாலும் நம்ம பாடியில் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ தொடர்ந்து நம்ம தூக்கம் இன்மை பிரச்சனை இருந்துச்சுன்னா அதற்கான சிகிச்சைகளும் உணவு முறைகளும் நம்ம சரியாக எடுத்துகிட்டு வரணும். முக்கியமாக நம்ம இரவு நேரத்தில் எடுக்கக்கூடிய உணவு ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கணும். நேரம் கடந்து நம்ம சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இரவு நேரத்தில் ஒரு 7லேருந்து 8 மணிக்குள்ளே நம்ம உணவை முடிச்சிட்டோம்னா அடுத்தடுத்து நமக்கு டைஜஷன் ப்ராப்பராக இருக்கும். நரம்புகளுக்கும் மூளைக்கும் போகக்கூடிய ஆக்சிஜன் சப்ளை வந்து சீராக இருக்கும். அதே மாதிரி நம்ம உடலில் ஆக்சிஜன் லெவல் குறையும் பொழுது தான் பிரெயின் செல்ஸ் எல்லாமே பாதிக்கப்படுதுன்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம மூளைக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜன் குறைபாடோ இல்லை நியூட்ரிஷன் குறையுது, இல்லை தலையில் அடிப்படுது, இந்த மாதிரி காரணங்களால் மூளை பாதிக்கப்படும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நரம்புகள் நம்ம உடலில் எங்கே சப்ளை பண்ணுதோ அந்த இடம் வந்து நமக்கு பக்கவாதம் paralysis ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி காரணங்கள் எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா இதை தவிர்க்கணும். அடுத்ததாக இதற்கான சிகிச்சை முறைகள் என்ன? ரொம்ப முக்கியமாக இதற்கான சிகிச்சை முறைகளை பற்றி எல்லாருக்குமே தெரியணும். சித்த மருத்துவத்தில் பல வருடங்களாக இந்த ஸ்ட்ரோக் இம்மிடியட்டாக நமக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்திருக்கு, ஃபேஷியல் பால்சின்னு நிறைய பேர் சொல்லுவோம், முகவாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பக்கவாதம், இது எல்லாமே வாத நோய்களில் தான் நம்ம சித்த மருத்துவத்தில் குறிப்பிடுவோம். இந்த ஃபேஷியல் பால்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பெல்ஸ் பால்சியில் ஃபேஸில் முகத்தில் ஏதாவது ஒரு பக்கத்தில் வாய் கோணிட்டு இருக்கிறதோ, இல்லை கண்களில் வந்து இமைகள் மூடி இருக்கிறது, நெற்றியில் வந்து சுருக்கமே இல்லாமல் இருக்கிறது, ஃபேஸில் வந்து எந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ப்ரெஷனும் இல்லாமல் ஒரு மாஸ்க் போட்ட மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் எல்லாமே தெரியும். இதுவுமே நம்ம முகத்தில் வரக்கூடிய வாத நோயிலால் வரக்கூடியதான். ஸ்ட்ரோக் வந்த நிறைய பேருக்கு முகத்துலேயும் இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்து தெரியறது நம்ம பார்க்குறோம். இதற்கு சித்த மருத்துவத்தில் நிரந்தரமான நிறைய தீர்வுகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா வாத நோய்களை சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா ஸோ எண்ணெய், அது எண்ணெய் குளியல் எடுக்கிறது, ஸோ எண்ணெயை உள்ளுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பேதி மருந்து கொடுத்துட்டு அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகள் எடுக்கிறோம். இதற்கு நிறைய மருந்துகளும் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா சிந்தாமணி குரு அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இது எதற்காக இதை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடலில் நரம்புகளில் தேங்கி இருக்கக்கூடிய வாதத்தை அகற்றுவதற்கு இந்த பெருமருந்து பயன்படுது. இதை வந்து ஒரு அரிசி அளவு இல்லைன்னா 2 அரிசி அளவு எடுத்து தேனோடு கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்டுட்டு வரணும். அதே மாதிரி கிராம்பு சூர்ணம் அப்படின்ற ஒரு மருந்து. இந்த 2 மருந்துகளுமே ஸ்ட்ரோக், அதாவது பக்கவாதம் வந்து முகத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு உடலோட இயக்கங்களே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த 2 மருந்துகளும் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் சொல்லலாம். தொடர்ந்து இதை எடுத்துக்கிட்டே வரும்போது நம்ம மூளையில் ரத்த கசிவு இருந்தாலோ, இல்லை நரம்புகளில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலோ, இல்லை கை கால்கள் நம்மளால் அசைக்க முடியாமல் இருக்குது, நடக்கவும் முடியல, தண்ணி கூட எடுத்து குடிக்க முடியல, ஃபுட்டு எடுத்து என்னால் சாப்பிட முடியலன்னு இந்த மாதிரியான கண்டிஷன் எல்லாமே சொல்லுவாங்க. அதற்கு கிராம்பு சூர்ணத்தோடு இந்த சிந்தாமணி குருன்ற மருந்து சேர்த்து பல வருடங்களாக நம்ம சித்த மருத்துவத்தில் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஸோ பக்கவாதம் வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஸ்பெஷலாக அதற்கான தைல வகைகளும் இருக்குது. அது தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் சூரிய வெளிச்சத்தில் நம்ம இருந்துட்டு அதுக்கப்புறம் வெந்நீர் குளியல் வாரத்துக்கு 2 நாள் இப்படி செஞ்சுட்டு வந்தோம்னா இது தொடர்ந்து இந்த சிகிச்சைகளை எடுத்துக்கிட்டே வரும்போது கூடிய விரைவில் நமக்கு கை கால்களில் இயக்கம் அப்படின்றது சமநிலைக்கு வரும். ஸோ ஸ்ட்ரோக் வந்திருக்கு, நமக்கு வந்து பாடியில் இந்த மாதிரி இயக்கங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதற்கு சித்த மருத்துவத்தில் நிரந்தர தீர்வுகள் இருக்குது. இந்த பதிவு ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்ட நிறைய நபர்கள் இருந்தீங்கன்னா அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.